பொது அறிவு கேள்விகள் Part twenty-two, நூற்று ஆறு முதல் நூற்று பத்து வரை பாருங்க, தெரிஞ்சுக்குங்க, லைக் பண்ணுங்க and எல்லா பார்ட்ஸையும் பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
நூற்று ஆறு. உலகின் மிக உயரமான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, ஏஞ்சல் ஃபால்ஸ், எந்த நாட்டில் அமைந்துள்ளது? A Brazil, B Venezuela, C Colombia. பதில் பி வெனிசுவேலா. நூற்று ஏழு. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் தற்போதைய தலைமையகம், ஹெட் குவார்ட்டர்ஸ், எந்த நகரத்தில் உள்ளது? A Geneva, B New York, C Paris. பதில் பி நியூயார்க். நூற்றி எட்டு. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை, ஐஸ் ஷீட், எந்த கண்டத்தில் காணப்படுகிறது? A Antarctica, B Arctic, C ஐரோப்பா. பதில் ஏ அண்டார்டிகா. நூற்று பத்து. பிக் பென் மணிக்கோபுரம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? A London, B Rome, C Paris. பதில் ஏ லண்டன். நூற்று பதினொன்று. உலகில் முதன் முதலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கிய நாடு எது? A America, B New Zealand, C Canada. பதில் பி நியூசிலாந்து.